புத்தூர் ரீச் பண்ணிட்டோம் விவர்ஸ். த்ரீ கிலோமீட்டர் நம்ம மலை கோயிலுக்கு போயிடலாம். ஆமாம் விவர்ஸ், அங்கே தான் நம்ம முனிவர்கள் பல முனிவர்கள் வந்து ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் இருக்குது. ஸோ இன்றைக்கி அங்கே விசிட் பண்ணத்தான் நம்ம ரைடு இன்றைக்கி போய்கிட்டு இருக்கோம் விவர்ஸ். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நமக்கு காளியம்மன் கோயில் இருக்குது என்ட்ரன்ஸ்லேயே. இதுதான் விவர்ஸ் காளியம்மன் கோவில். விவர்ஸ், அந்த தெரியுது பார்த்தீங்களா புத்தூர் மலை கோயில். இப்போ நம்ம புத்தூர் கோயிலை ரீச் பண்ணிட்டோம். இதுதான் விவர்ஸ், வந்துட்டோம் நம்ம இப்போ புத்தூர் மலை கோயில். அடிவாரத்திலே பார்த்தீங்கன்னா விவர்ஸ் தெப்பக்குளம், தாமரை மலர்கள் பூத்து குலுங்க தெப்பக்குளம் இருக்குது. இந்த தண்ணி வத்தாதான் விவர்ஸ், இது ஒரு சொட்டுனாலும் இந்த இதில் இருக்குமாமா. விவர்ஸ், என்ட்ரன்ஸ்லேயே நாகப்பாம்பு புத்து இருக்குது விவர்ஸ். இந்த ஆரஞ்சு கலர் தெரியுதுங்களா, அது ஒரு குகை. இப்போ நம்ம அந்த குகைக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். வாங்க உள்ளே போய் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தாமரை குளம். உள்ளே பாக்கே பயமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம் விவர்ஸ், உள்ளே ரொம்ப இதாக தான் இருக்குது. விளக்குத்தண்டு, சுவாமி நல்லா தியானம் பண்ணதுக்கு நல்ல ஒரு ஏரியா விவர்ஸ். அந்த பார்த்தீங்கன்னா அது வந்து உள்ளே ரொம்ப தூரம் இருக்குது விவர்ஸ், நம்ம உள்ளே போகலை. பால் முனிவர் அவரோட நினைவாக கிராம பொதுமக்கள் அவர் வாழ்ந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே அவரோட ஆலயம் கட்டியிருக்காங்க விவர்ஸ். அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் இதுதானாமா. அவர் ஜீவ சமாதி அடைவதற்கு முன்னாடியே ஊர் மக்களுக்கு ஒன்று தெரிவிச்சிருக்கிறாமா. ஸோ அதை வந்து கல்வெட்டாகவே பொறிச்சிட்டாங்க அந்த ஊர் மக்கள். விவர்ஸ், இந்த பாருங்கள், ஐந்து வீட்டு பெரிய சாமி திருக்கோயிலாம் விவர்ஸ். இது வந்து நம்ம மலை ஏறுறதுக்கு ஸ்டார்டிங்லேயே இருக்குது. இந்த தெய்வத்தை வணங்கிட்டு தான் மேலே போக போகிறோம். மலை ஏறுறதுக்கு பாதியிலே இந்த சுனை இருக்குது விவர்ஸ். இந்த சுனையிலையுமே தண்ணி வத்தாதாமா. இந்த தண்ணி வந்து நம்ம மலைக்கு ஏறி நடந்து வரவங்களுக்கு தாகத்துக்கு இங்கே தான் தண்ணி குடிப்பாங்களாமா அந்த ஊர் மக்கள் சார்பாக சொல்லப்படுது விவர்ஸ். இன்றைக்கி நம்ம புத்தூர் மலை கோயில் ரைடை முடிச்சுட்டு நம்ம ரிட்டன் ஆகிட்டோம் விவர்ஸ். யாராவது ராஜபாளையம் வந்தீங்கன்னா நீங்கள் புத்தூர் மலை கோயிலை வந்து சந்திச்சுட்டு போகலாம் விவர்ஸ். தலவாய்புரம் ரீச் பண்ணிட்டோம் விவர்ஸ். இன்னும் நம்ம த்ரீ கிலோமீட்டரில் நம்ம ஹோம் ரீச் பண்ணிடுவோம். ஓகே, இன்றைக்கி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக விவர்ஸ். ஓகே விவர்ஸ், ஃபைனலி நம்ம எயிட்டீன் கிலோமீட்டர் இன்றைக்கி நம்ம ரைடு ஃபினிஷ் பண்ணிட்டோம். Okay, thank you.